வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல முதல் பருவத்துல இயல் 3 தான் வந்து பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு பாடல் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டா நம்ம வந்து கிளாஸ் போகலாம். இப்போ முதல் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா நான்மணி கடிகை. நான்மணி கடிகையிலேருந்து ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நான்மணி கடிகை. பாடல் பார்த்துட்டு அதுக்கடுத்து குறிப்புகள் பார்க்கலாம். ஜஸ்ட் சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ பாடல் இது வந்து சிலபஸ்ல இருக்கு, அதனால நம்ம பாடல் டெஃபினட்டாக வந்து பார்த்தாகணும். ஸோ பாடல் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. மனைக்கு விளக்கம் மடவார். நான் இது அழகாக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி கவனிங்க. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. சரிங்களா? இதுல மனை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மனை அப்படின்னா இல்லம் அப்படின்னு அர்த்தம். மனைனா என்னது? இல்லம். சரிங்களா? ஓகே. மடவார் அப்படின்னா பெண்கள். இது புக் பேக்லேயே கொடுத்துருப்பாங்க, இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. மடவார் அப்படின்னா பெண்கள். சரிங்களா? இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இல்லம், அதாவது இல்லம் அப்படின்னா இங்க ஒரு குடும்பத்துக்கு விளக்கா இருக்கிறது யாரு அப்படின்னா பெண்கள் அப்படின்றாங்க. சரிங்களா? ஒரு குடும்பத்துக்கு விளக்கா இருக்கிறது யாரு, விளக்கை போன்றவர்கள் யாரு அப்படின்னா பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்களுக்கு விளக்கை போன்றவர் யார் அப்படின்னா அதை மழவார் தனக்கு தகைசால், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த அப்படின்னு அர்த்தம். புதல்வர்கள் அப்படின்னா அவங்களுடைய மக்கள், அதான் மக்கள்னா யாரு, அவங்களுடைய பசங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மகனோ இல்லை மகளோ. அப்போ ஒரு குடும்பத்துக்கு விளக்கா இருக்கிறது பெண்கள், அந்த பெண்களுக்கு விளக்கா இருக்கிறது தகைசால் தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த புதல்வர்கள், அவங்களுடைய பசங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து மனதிற்கினிய, மனக்கினிய அப்படின்னா மனதிற்கு இனிய அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரெண்டு சுயினா கொடுத்துருக்காங்க பாருங்க. மனதிற்கு இனிய காதல் புதல்வருக்கு, அவங்களுடைய பசங்களுக்கு விளக்கா இருக்கிறது என்னது அப்படின்னா கல்வி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? விளக்கா இருக்கிறது கல்வி. அதுக்கடுத்து கல்விக்கும் ஓதின், ஓதின் அப்படின்னா என்னவென்றால் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? புகழ்சால் அப்படின்னா புகழ்தல், உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. அதான் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா டோட்டலா ஒரு குடும்பத்துக்கு விளக்கை போன்றது பெண்மணி, அந்த பெண்மணிக்கு விளக்கா இருக்கிறது புதல்வர்கள், அவங்க பசங்க. அதே புதல்வர்கள் எப்படி சொன்னாங்க, தகைசால் பண்பில் சிறந்த புதல்வர்கள், அவங்க அந்த புதல்வர்களுக்கு அந்த பசங்களுக்கு விளக்கா இருக்கிறது கல்வி, கல்விக்கு விளக்கா இருக்கிறது உணர்வு. உணர்வு அப்படின்னா இங்க என்ன மீனிங் அப்படின்னா நல்ல எண்ணம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? உணர்வு அப்படின்னா இங்க என்ன மீனிங்கு, நல்ல எண்ணம். இதெல்லாம் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க, பொருள் குறுக்க கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி படிச்சுக்கணும் அழகாக ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம இது மாதிரி சைடில் பென்சில் எடுத்துகிட்டு அப்படியே நோட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒன் செகண்ட் எடுத்து படிக்கிறப்ப இது படிக்கவே வேண்டாம், இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து என்ன ஆகும், புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே. அதை இங்கே வந்து பாடல் பொருள் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துங்க. இங்கே கொடுத்துருப்பாங்க உணர்வு அப்படின்னா நல்ல எண்ணம், புகழ்சால்னா புகழை தரும், ஓதின்னா நான் சொல்கிறேன் எதுவென்று சொல்லும் போது. சரிங்களா? அப்படின்னு அர்த்தம். ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது.
ஓகே, மற்ற பொருள் கூறுகளாக வந்து நானே சொல்லிட்டேன். பாடல் வரிகளை நம்ம வந்து பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நம்ம ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். சரிங்களா? இந்த நான்மணி கடிகை நல்லா கவனிங்க. இது நான்மணி கடிகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நியூ புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது. அதனால் நம்ம படிக்கணும் தெளிவாக. இந்த நூலினுடைய ஆசிரியர் நான்மணி கடிகை நூலினுடைய ஆசிரியர் விளம்பி நாகனார். இதை வந்து பிரிங்க. இதில் விளம்பி அப்படின்னா என்ன அப்படின்னா ஊர் பெயர், நாகனார் அப்படின்றது ஆசிரியனுடைய இயற்பெயர். சரிங்களா? ஓகே, நூல் குறிப்பு பார்க்கலாம். நான்மணி கடிகை வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள். ஆல்ரெடி சொல்லிட்ட 18 கீழ்கணக்குனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் வந்து நான்மணி கடிகை. இதில் கடிகை அப்படின்னா என்ன அப்படின்னா அணிகலன் அப்படின்னு அர்த்தம். கடிகை அப்படின்னா என்ன? அணிகலன் அப்படின்னு அர்த்தம். அப்போது நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்றதான் இதனுடைய பொருளாம். அப்போ அதான் நான்மணி கடிகை. அப்போ 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்னா இதனுடைய பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றது நான்மணி கடிகை, 4 அறக்கருத்துக்கள். சரிங்களா? ஒவ்வொரு நூல்கள் இருக்குது. ஒரு சிலது வந்து 4 அறக்கருத்துக்கள் கூறும், ஒரு சிலது 5 கூறும், 6 கூறும், அதெல்லாம் இருக்குது. அதை நியூ புக் கிளாஸ் எடுக்கிறப்ப நான் வந்து சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ இங்கே வந்து பொருள் கூறுக பாருங்கள். மடவார், மடவார்னா என்ன? பெண்கள். மனக்கினி அப்படின்னா மனதிற்கினி அப்படின்னு அர்த்தம். உணர்வுனா நல்ல எண்ணம். நான்மணி கடிகை டேஷ் நூல்கள் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதனுடைய ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம், மனைக்கு விளக்கம் என்னது? பெண்கள். சரிங்களா? ஓகே, மடவார், மனைக்கு விளக்கம் மடவார் அப்படின்னு கொடுக்கலாம், இல்லை பெண்கள்னு கொடுக்கலாம். மனைனா என்னன்னு சொன்னேன், இல்லம்னு சொல்லியிருக்கேன். அன்பு மிக்க புதல்வருக்கு விளக்கு கல்வி. ஓகே, கடிகை என்பதன் பொருள், கடிகைனா அணிகலன். விளம்பி அப்படின்னா, விளம்பினா என்ன? ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து ஊர் பெயர். விளம்பி நாகனார்ல விளம்பின்றது ஊர் பெயர். ஃபர்ஸ்ட் இயற்பெயர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, கன்ஃபியூஸ் பண்றதுக்கு. நாகனார்ன்றதான் இயற்பெயர், விளம்பின்றது ஊர் பெயர். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஆறாரோ ஆரீரோ, ஆறாரோ ஆரீரோன்றது இது வந்து தாலாட்டு பாடல். நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் மட்டும் படிங்க போதும். சரிங்களா? இது வந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு நாட்டுப்புற பாடல் அப்படின்றது சிலபஸில் இருக்குது. அதனால் அதை சார்ந்த தகவல்கள் மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சிட்டா போதும். சரிங்களா? இது வந்து நாட்டுப்புற பாடல் அப்படின்னா நோட்லலாம் யாரும் நோட்லேயோ இல்லை பேப்பர்லேயோ இல்லை பெண்ணில் எடுத்து எழுதுறது கிடையாதுங்க. அப்படியே வாய்மொழியாக பாடல்கள் வந்து பாடுவாங்க, அதை கேட்டு மற்றவர்கள் வந்து பாடுவாங்க. அதை தான் வந்து நம்ம நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாடுறதுல அதில் வந்து டிஃப்ரென்ஷியேட் இருக்கும், ஒரே மாதிரியெல்லாம் வந்து பாட மாட்டாங்க. சரிங்களா? அப்போது நான் வாய் வழியாக பாடல்களை பாடுறதா நம்ம நாட்டுப்புற பாடல்கள்னு சொல்கிறோம். அதே மாதிரியே நோட்லேயே எழுதாத, இல்லை பேப்பரில், பெனில், புக்கில் எதுலையுமே புக்கில் எழுதாத கதைகளை தான் நம்ம கதைகளையும் எழுதாத கதைகளையும் அப்போ எழுதாத பாடல்களையும் வாய் வழியாக ஒவ்வொருத்தருக்கு மற்றவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களே அதை கேட்டு தான் அந்த கதை. இப்போ நான் சொல்கிற வாய் வழியாக அந்த கதை கேட்டு நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்கிறீங்க. நான் ஒரு பாடல் பாடுறேன், அதை கேட்டு நீங்கள் அடுத்தவங்க பாடலை வந்து பாடி காமிக்கிறீங்க. இல்லை அதே மாதிரியே பாடுறீங்களா, வேறு மாதிரியே பாடுறீங்க. அதை வந்து காமனாக என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
அப்போது கதை சொன்னாலும் சரி, பாடல் பாடினாலும் சரி, அதனால தான் இங்கே வந்து அகைன் அண்ட் அகைன் சொல்லிட்டு இருக்கேன். அதை தான் வந்து வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கூற்று காரணங்களை கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? ஆனால் நம்ம அட்டன் பண்ணோம் இல்லையா, அப்ஜெக்டிவ் நேச்சரில் கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, கூற்று காரணங்களை கொடுத்துட்டா அட்டன் பண்ணோம் இல்லையா, அதனால் வந்து சொல்கிறேன் ஸ்பெசிஃபிக்காக. சரி, ஓகே. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்கக்கூடிய பாடல்கள், இந்த நாட்டுப்புற பாடல்கள் என்னென்ன பாடல்கள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இதை நான் அழகாக சொல்கிறேன், மெமரியே பண்ண வேண்டியதில்லை. தாலாட்டு பாடல்கள் யாருப்பா தாலாட்டு பாடும்? குழந்தைக்கு. அப்போ பிறந்த குழந்தைக்கு பாடுவது தாலாட்டு பாடல். சரியா? விளையாட்டு பாடல்கள் யார் விளையாடுங்க? பிறந்த உடனே குழந்தை விளையாடுமா? இல்லை, கொஞ்சம் வளர்ந்த பிறகு குழந்தை வந்து விளையாடும். அப்போ வளர்ந்த பிள்ளைக்கு பாடுகின்ற பாடல் விளையாட்டு பாடல்கள். தொழில் வந்து பெரியவங்க செய்வாங்க. தொழில் பாடல்கள்னால் அவங்க வந்து டயர்டாக இருக்கும் இல்லையா, அந்த களைப்பு நீங்கள் பாடல்கள் வந்து பாடுவாங்க. அதை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தொழில் பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து சடங்கு பாடல்கள். சடங்கு பாடல்கள் வந்து இந்த திருமண நிகழ்ச்சி அந்த மாதிரி நிகழ்வின் போது பாடுகின்ற பாடல்கள் வந்து சடங்கு பாடல்கள். அதுக்கடுத்து வந்து கொண்டாட்ட பாடல்கள். கொண்டாட்ட பாடல்கள் இந்த திருவிழா காலங்களில் பாடக்கூடிய பாடல்கள் வந்து கொண்டாட்ட பாடல்கள். வழிபாட்டு பாடல்கள். வழிபாட்டு பாடல்கள்னா என்ன அப்படின்னா இந்த சாமி கும்பிடும்போது நம்ம பாடல்கள் வந்து பாடுவோம் இல்லையா பஜனை டைமில், அது வழிபாட்டு பாடல்கள். அதுக்கடுத்து ஒப்பாரி பாடல்கள், இறந்தோருக்கு பாடுகின்ற பாடல் வந்து ஒப்பாரி பாடல்கள். இங்கே வந்து நான் அண்டர்லைன் ஷேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துங்க. பார்த்துட்டு இங்கே வந்து நீங்கள் ஒரு டைம் இப்போ நம்ம பார்த்த மாதிரி அப்படியே ஒரு டைம் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து ஞாபகம் இருக்கும். ஒன்ஸ் அகைன் எடுத்து இதை படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே புக்ஸ் எடுத்து பார்த்தோமா அப்படியே ஒரு கிளான்ஸை வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் எக்ஸாம் டைமில். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து இங்கே வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா புக் பேக்கை வந்து பார்த்துடலாம். குழந்தையை தொட்டிலிட்டு தாய் பாடும் பாட்டு தாலாட்டு. தாலாட்டு பாடல்கள், ஏன்னா குழந்தைக்கு தாலாட்டு பாடுவோம் இல்லையா, அது. சரிங்களா? அப்படியே நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதிங்க. தாலாட்டு பாடல்கள். ஓகே. ஏட்டில் எழுதாத பாடலை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நாட்டுப்புற பாடல்னு சொல்கிறோம். அதே ஏட்டில் எழுதாத பாடல் ப்ளஸ் கதை அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. நாட்டுப்புற பாடல்களையும் கதைகளையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். எழுதிங்க, வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல்கள். ஏன்னா தொழில் செய்யும் போது பாடுறது அப்போ தொழில் பாடல்கள். அவ்வளோதான், நேம்லேயே இருக்கு. சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் பாட்டு கானா பாடல். சரிங்களா? இது வந்து நம்ம சொல்ல. அப்போ சிட்டி சைட்லேயும் வந்து நாட்டுப்புற பாடல் இருக்கா அப்படின்னா இருக்கு. நகரங்களையும் பாடுவாங்க கானா பாடல். மீனவர்கள் பாடுகின்ற பாடலும் கானா பாடல் தான். அது புக்கிங் சைடில் இருந்திருக்கும், நான் சொல்லலை அதை. சரிங்களா? சாமி கும்பிடும்போது பாடுகின்ற பாடல் வந்து வழிபாட்டு பாடல். ஓகே. அதுக்கடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு துணைப்பாட பகுதி கொடுத்துருப்பாங்க. அதாவது விவேகானந்தர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஷார்ட்டாக சொல்லிடுறேன், இந்த கதை நமக்கு வந்து தேவை கிடையாது. ஒரு கொல்கத்தா நகரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குதிரை வண்டியில் ஒரு பெண்மணியும் அவங்களுடைய குழந்தையும் வந்து சவாரி செய்கிறாங்க.
அதில் குதிரை வந்து தாறுமாறாக ஓடுது. சரிங்களா? அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த குதிரை வண்டியில் இருக்கிற பெண்மணி வந்து அலறாங்க, குழந்தையும் பயப்படுது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குதிரையை பார்த்து தான் பயப்படுறாங்களே தவிர யாரும் வந்து காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம் வரல. அந்த டைமில் விவேகானந்தர் வந்து அந்த டைமில் அவருக்கு வந்து 15 வயது இருக்கிறப்ப அந்த குதிரை மடக்கி அந்த காளையெல்லாம் அடக்குற மாதிரி அந்த குதிரையை அடக்கி அவர் அந்த பெண்மணியை வந்து காப்பாற்றுறாரு. ரொம்ப அடிப்படுது. பட் எல்லாரும் வந்து அவரை புகழறாங்க. ஆனால் வந்து அது சாதாரணமாக எடுத்துகிட்டு அவர் பாட்டு அவருடைய ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணுறாரு. சரிங்களா? அதுக்கு தான் இந்த கதை கொடுத்துருக்காங்க. அவருடைய இயற்பெயர் கொடுத்துருக்காங்க, அதாவது இதில் பார்த்துங்க, நரேந்திர தத். சரிங்களா? ஓகே, இந்த ஸ்டோரி எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள். யார் ஆசிரியர் யாருன்னா ஜானகி மணாளன். ஜானகி மணாளன். ஓகேவா? அவர் ஜானகி மணாளன் எழுதிய அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள், அதிலிருந்து தான் இந்த ஸ்டோரி எடுத்திருக்காங்க. இந்த தகவல் பார்த்துங்க. அவருடைய இயற்பெயர் வந்து நரேந்திர தத். இந்த தகவல் பார்த்துங்க. சரிங்களா? இதுவே வந்து போதுமானது. ஆக்சுவலாக இந்த கதைலாம் வந்து எது கொடுக்குறாங்க அப்படின்னா அது புகழாக இருந்தாலும் சரி இகழ்வாக இருந்தாலும் சரி சரி சமமாக பார்த்துக்கணுங்க. அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறது, டென்ஷனே ஆகாது, துன்பமே இருக்காது. வெற்றியும் தோல்வியும் சரி சமமாக ஒருத்தர் வந்து பார்த்துக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு துன்பம் இருக்காது அப்படின்றது குழந்தைங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்றது தான் அந்த கதைலாம் வந்து வைக்கிறது. அதான அது வந்து கதை சொல்கிறாங்க தவிர அதனுடைய உள்நோக்கம் வந்து சொல்கிறாங்களா இல்லையான்றது தெரியல. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இலக்கணம் இருக்கும். இதை வந்து நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இலக்கணம் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஓகே, நன்றி.